தள்ளு பிரதர் பிரதர் முன்னாடி 何で

எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணன் சொன்ன மாதிரி ராஜேந்திர அண்ணன் சொன்ன மாதிரி ஆனால் நான் ஸ்ரீபெருமத்தோடு தான் படிச்சேன் படிச்சுட்டு இங்கே தான் வந்து துளசி தியேட்டர்ல தான் தொடங்க அது நான் சொல்கிறது வந்து நைன்டி செவன் நைன்டி எயிட்ப்பா சரிங்களா ஸ்போர்ட்ஸ் டே அதுக்காக கூப்பிட்ட உடனே நான் அப்படின்னே வந்துவிட்டேன் ஏன்னா எனக்கு சினிமாவில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல மனிதர் சுந்தர்சி சார் என்ன பண்ண ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னோன்னா நான் சுந்தர்சி சார் சொன்னே நான் வந்துட்டேன் ஏன்னா நான் ஏறாவது ஒருத்தர் வந்து இருக்கணும் சினிமாவில் அதில் எனக்கு பெஸ்ட்டு வந்து சுந்தர்சி சார் தான் தான் இன்னைக்கு நான் நிறைய அந்த கலகலப்பில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இன்றைக்கி அரண்மனை கலகலப்பு திரியில் ஒரு ஒரு ஆறு சீனை வந்தேன் இன்னைக்கு கல கலகலப்பு டூவில் கோபிணா கலகலப்பு ஒன்று இல்லைன்னா இப்போ கலகலப்பு திரியில் நான் ரொம்ப ஈரோ பண்ணுறேன் ஒன்று மட்டும் சொல்கிறேன் ஜாதி மதத்தை விட்டுடுங்க எல்லாம் எல்லா கோயிலுக்கும் போவேன் நான் தர்காவுக்கும் போவேன் எல்லா இடத்துக்கும் போவேன் சர்ச்சுக்கும் போவேன் ஏன்னா நான் போய் தமிழ் சாரியத்தில் தான் படித்தேன் என்றைக்கும் அந்த சர்ச்சுக்கு போய் நான் என்ன என்ன வேணுன்னா கூட நான் சரி போய் நல்லா ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டிங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட தான் சொல்லணும் அதனால நான் சொல்கிறேன் அது வெற்றி வந்து கண்டிப்பாக அண்ணன் சொன்ன மாதிரி வெற்றி வந்து நம்ம கையில் தான் இருக்குது இன்னொன்று அப்பா அம்மா ரொம்ப நல்லா பார்த்துருக்கேன் அவங்க தான் நம்மளை நம்பியிருக்கிறாங்க சில அவங்களுக்கு நரம்பு உடையும் உடம்பு உடம்புக்குள்ள இருக்கிற நரம்பு உடையும் அவங்க நம்மளை தான் நம்புவாங்க அதுக்கப்புறம் அதெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துக்குங்க ஸ்போர்ட்ஸ் நான் ஏன் இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னா நான் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறுல நான் ஸ்டேட் லெவலில் அஞ்சு ஸ்டேட் விளையாடிக்கிறேன் கிரிக்கெட் அண்ணா எனக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்கிறேன் நான் நாலு ஃபுட்பால் ஸ்டேட் விளையாடி இருக்கேன் என்னோட கோச் வந்து சோன சுண்டர் தான் அவர் ராபின் சிங்கோட கிளாஸ்மேட் அவர் மூலிமா தான் டோனிக்கு எல்லா விஷயமும் போச்சு ஏன்னா டோனியோட கோச்செல்லாம் எங்கள் கோச்சில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க அதனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்னார் அதுக்கப்புறம் டோனி என்ன எவ்வளோ பேர் அவரை மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் தாங்க அவர் என்ன மீட் பண்ண மீட் பண்ணணும்னா எழுதி கண்டிப்பா வரணும் அப்படின்னு ஏன்னா நான் சேப்பாகத்தில் வந்து நிறைய கிளப்பெல்லாம் ட்ரை பண்ணேன் அப்போது வருமானம் வரும் வருமானம் இல்லை நம்மக்கிட்ட பணம் வசதி வாய்ப்புகள் கிடையாது எதுவுமே என்ன தெரியாமல் இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது ஆனால் அதை வச்சு நான் ட்ரை பண்ணி இருந்தேன் எல்லா இடத்துலையுமே வெயிட் பண்ணாங்க அது நம்ம யாரையும் எதுவும் குற சொல்ல முடியும் நம்ம நேரம் அது அதுக்கப்புறம் பல வருஷம் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா டோனி அவரோட உக்காந்து பேசி அவர் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணி இப்போ அவருக்கு நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறேன் பர்த்டே தான் வந்து நம்ம அப்பா அம்மா செய்கிற புண்ணியத்தில் தான் இருக்குது கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா எதுவும் நல்லது பண்ணியிருக்காங்க அதனால எனக்கு இப்படி ஒரு எனக்கு ஒரு அமைப்பு அடைஞ்சிருக்கு எல்லாம் சந்தோஷமாக இருந்தேன் ஒத்துமையாக இருங்க இப்போ சொல்கிறேன் கொஞ்சம் இந்த ஜாதிலாம் கொஞ்சம் மகிழ்ச்சி நன்றி எனக்கு ஷூட்டிங் டைம் ஆச்சு நிறைய பேர் இருக்கீங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அண்ணன் மூலயமா இங்கே இந்த காலேஜிலேருந்து எவனோ ஒருத்தன் இந்தியாவுக்கு போவீங்க